வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. குமரிக்கண்டம் பற்றிய ஆராய்ச்சிகள் வரலாறு, புராணம், புவியியல் மூன்றையும் இணைக்கும் ஒரு மர்மமாகவே உள்ளது. குமரிக்கண்டம் என்பது இந்திய பெருங்கடலில் இருந்ததாக நம்பப்படும் ஒரு பழமையான நிலப்பகுதி. இது இன்றைய தென்னிந்தியா, இலங்கை, ஆப்பிரிக்காவின் சில பகுதிகள் வரை பரந்திருந்ததாக சிலர் கூறுகின்றனர். தமிழ் இலக்கியங்கள், குறிப்பாக சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை போன்ற நூல்களில் குமரிக்கண்டம் பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. மூன்று சங்க காலங்கள் குமரிக்கண்டத்தில் நடைபெற்றதாக தமிழர் மரபு கூறுகிறது. கடல் மட்டம் உயர்ந்ததால் Ice Age முடிந்தபின் குமரிக்கண்டம் கடலில் மூழ்கியதாக நம்பப்படுகிறது. குமரிக்கண்டம் மேற்கத்திய உலகில் கூறப்படும் லெமுரியா என்ற கருத்துடன் தொடர்புபடுத்தப்படுகிறது. அங்கு வாழ்ந்த மக்கள் நாகரிகம், அறிவியல், இலக்கியம் ஆகியவற்றில் மிக முன்னேற்றம் பெற்றிருந்தனர் என கூறப்படுகிறது. தமிழர்களே உலகின் முதன்மை நாகரிக மனிதர்கள் என இந்த கோட்பாடு வலியுறுத்துகிறது. இதற்கு இதுவரை தெளிவான அறிவியல் ஆதாரம் இல்லை. ஆனால் இது தமிழர் பண்பாட்டில் ஒரு முக்கியமான நம்பிக்கையாக உள்ளது. இது போன்ற தகவல்களை மேலும் அறிய Spicy Facts Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.